அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தேர்வு முடிவு வெளியானது. TNPSC குரூப் டூ எழுதிய மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. TNPSC குரூப் டூ தேர்வு முடிவு சற்று முன் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு பணியிடங்களுக்கு குரூப் டூ தேர்வு நடைபெற்றது. சுமார் ஒரு வருடமாக தேர்வு முடிவுக்காக தேர் தேர்வர்கள் காத்திருந்த நிலையில் இன்று ரிசல்ட் வெளியாகியுள்ளது. தேர்வர்கள் தங்கள் முடிவுகளை W W dot T N P S C dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பார்க்கலாம். TNPSC குரூப் டூ ரிசல்ட்டுக்காக தேர்வு எழுதி வெயிட் பண்ணியிருந்த மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. இன்று ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ரிசல்ட்டை நீங்கள் W W dot T N P S C dot G O V dot T I N என்ற இணையதளத்தில் நீங்கள் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் போட்டு இமீடியட்டாக பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். All the best.